அதாவது மருந்தை கையில் கொண்டு நோய் குணமாகி விடுமா என்று நினைத்துவிட்டு மருந்தை ஒதுக்கிவிட்டால் குணமாகும் அப்படி என்கின்ற நம்பிக்கையும் விட வேண்டியதுதான். அதே ஒரு பிரச்சனையை நம்ம முழுசா உள்வாங்கி அந்த பிரச்சனையை இந்த தாயிடம் நம்ம ஒப்படைத்து விட்டோம்னால் மருந்தை உட்கொண்டால் தான் நமக்கு தெரியும். அதாவது ஒரு மருந்தை நம்ம உட்கொண்டால் தான் அது நம்மளுடைய உடல் சூழ்நிலைக்கு ஏத்துக்குமா ஏத்துக்காதா, நம்மளுடைய உடலுக்கு ஒத்துக்குமா, அந்த நோயை தீர்க்குமா என்பது ஒரு மருந்தை உட்கொள்ளும் பொழுதுதான் அதனுடைய சக்தி என்றது புரியும். அதுபோல இந்த அம்மாவை முழுமையாக நம்பி தன்னை சரணடைய செய்தால் மட்டுமே தான் இந்த முழு நிலை என்னவென்று நம்மளால் உணர முடியும். அதாவது எண்ணிலடங்காத அசுர வளர்ச்சி என்பது என்னன்னா, முழு நிலை பெறுவதுதான் ஒரு மனிதனுடைய முக்தியினுடைய நிலை. இந்த பஞ்சபூதங்களும் ஒரு மனிதனுக்கு அவனுடைய நிலைக்கு இந்த பஞ்சபூதம் அவனுக்கு உதவி செய்யணும். அதாவது அவன் எதை நோக்கி பயணிக்கின்றாரோ அவருக்கு அதை தந்துவிட வேண்டும் என்பதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்கம், பக்தியினுடைய ஒரு இயக்கம். இந்த பக்தியை ஒரு மனிதன் உள்வாங்கி, அதாவது தன்னுடைய ஆன்மாவினுடைய ஜோதி நிலைக்கு உள்வாங்கி விட்டால் இந்த பக்தி அனைத்தும் முழுமையாக நமக்கு கிடைத்துவிடும். இந்த பிரபஞ்சம் நாம் எதை நோக்கி நாம் செல்கின்றோமோ அதை இந்த யுகத்தில் நமக்கு தந்துவிடும் என்பது.